உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயண புண்ணிய காலம் துவக்கம் தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு. இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் வடதுபுறமாக திரும்பும் பொழுது நமக்கு புதிய புதிய நல் வழிகள் நடக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் ஆரம்பித்தோம்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இது வரைக்கும் சுபகாரியங்களாகவே நடக்கும். அந்த ஆணிலேருந்து மறுபடியும் தென்முகமாக திரும்பின உடனே பரிகாரங்களாக நடக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களில் கும்பகோணம், மயிலாடுதுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமியே குடம் முழுக்கு முழுக்கு குடம் முழுக்கு இல்லை முழுக்கு எல்லாமே காவிரியில் குளிப்பாங்க. இதெல்லாம் ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக் இருக்கும். நம்ம லாஜிக்லாம் நம்ம நிறைய பேசலாம். பட் இன்னைக்கு நம்ம விஷயத்துக்கு வருவோம். பகுதி நூற்றி முப்பத்தொன்னுல munnor saabam எப்படி சார்? முன்னோர்கள் நமக்கு சாபம் விடுவாங்களா அல்லது சாபம் வாங்குவாங்களா? வருங்கால ஜோதிடர்களே, என்னைக்குமே கர்மா, இந்தியன் அஸ்ட்ராலஜி அதனுடைய அடிப்படையில தான் செயல்படும். சஞ்சித கர்மம், பிரார்த்த கர்மம், ஆகாமிய கர்மம். முற்பிறவியில் நீ வந்து என்ன செய்தாயோ அதை இப்பிறவியில் அனுபவிப்பாய். இப்பிறவியில் நீ என்ன செய்கிறாயோ அதுவே அடுத்த பிறவியும் தொடரும் என்று நாம நம்புறோம். அதனுடைய அடிப்படையில நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களுடைய விளைவுகள் நாம் அதை அனுபவித்தே ஆக வேண்டும். நம் முன்னோர்கள், இப்ப நாம் இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என் மகன், என் மகனுடைய வாரிசுக்கு நான் முன்னோர். இப்ப நான் முன்னோராக இங்க உட்கார்ந்து என்னுடைய பின்னவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவேனா அல்லது சாபம் விடுவேனா? அப்ப வாழ்த்து தான் சொல்லுவோம். நம்ம எங்கேயாவது சாபங்களை வாங்கியிருந்தாலும் அந்த நமக்கு அடுத்த ஜென்ரேஷன்ஸ் மகன், மகனுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பேரன் என்று தொடர்ந்து இது ஒரு சங்கிலி போன்று போறது தான் இந்த கர்மா ஊழ்வினை, நம் முன் ஜென்மத்தினுடைய பலன்கள். அதனால வருங்கால ஜோதிடம், வருங்கால இளைய தலைமுறையினர்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, பிரத்தியார் யாருக்கும் முதல்ல துரோகம் செய்யக்கூடாது. அடுத்தது யாரையும் நாம தட்டி பறிக்கக்கூடாது. ஒருவருக்கு இயல் இயல்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை நீங்கள் குறுக்க பூந்து, இன்னைக்கு ஒருத்தர் சொல்றார், என்னுடைய நேயர் தான், அவர் என்ன பண்றாரு, ஒரு பக்கம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பொருளை செஞ்சு வாங்குறாரு. அதை இன்னொருத்தவனுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று பத்து ரூபா கமிஷன் பார்க்குறாரு. அந்த பத்து ரூபா கமிஷன், அப்போ இவருக்கும் லாபம் இருக்கு அஞ்சு ரூபா செஞ்சு கொடுக்குறவனுக்கும், வித்து கொடுக்குற இவருக்கும் அஞ்சு ரூபா லாபம் இருக்கு. வாங்கி வித்துக்கிட்டு இருக்கான்ல அவனுக்கு பதினஞ்சு ரூபா லாபம் இருக்கு. இது அழகா போய்கிட்டு இருக்கு. இது என்னாச்சு, என்கிட்ட ஜாதகம் பார்த்து வாங்கி கை மாத்தி விடுங்கன்னு நான் சொல்லி அவர் பண்ணிட்டு இருக்காரு. பாவம் மீன ராசிக்காரர், மகர லக்கணம்.
இப்போ நல்ல டர்ன் ஓவர் மாதம் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே பண்ணும் பொழுது இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறாருல்ல, அவர் என்ன பண்ணுறாரு, இவர் நம்மகிட்ட வாங்கி எங்கடா விற்கிறாருன்னு பார்க்குறாரு. அந்த எங்கே விற்கிறாங்களோ அத்தனை பார்ட்டிகளையும் பிடிச்சது யாரு? இந்த மீடியேட்டர். மேனுஃபேக்சரருக்கு என்னன்னா காசை கொடுத்துட்டு இவர் வாங்கிட்டு போயிடுறாரு. அழகாக அஞ்சு ரூபா லாபம் கிடைக்குது. இவர் வாங்கி அங்கே அஞ்சு ரூபா லாபத்துக்கு கொடுக்குறாரு, அவர் பதினஞ்சு ரூபா லாபம் வச்சு விற்கிறாருங்க. கடைசியில் என்ன பண்ணுறாரு, டைரக்டா இந்த மேனுஃபேக்சரர் என்ன பண்ணுறாரு, அவங்கள பார்த்து அவரை விட அஞ்சு ரூபா நான் உனக்கு கம்மியாக தரேங்கிறார். புரியுதுங்களா? இப்போ சாபங்கள் எங்கிருந்து வருது? இந்த மீடியேட்டரா இருந்து பார்ட்டியை தேடி கண்டுபிடிச்சு அலைஞ்சு அத்தனை பேரையும் இங்கே செஞ்சு கொடுக்கும்போது மீனராசி தான் ஏமாந்து போகிற ராசியாச்சா. அழகாக அவர் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு அங்கே போயிட்டு அங்கே அஞ்சு ரூபாயை குறைச்சி அவனுக்கு டைரெக்டாக பண்ணிக்கலாம். நம்ம நம்ம ஒரு வர செலவை டைரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ சாபம் munnor saabam எங்கேருந்து வருது? இந்த சென்ட்ரல் மெரிடியனில் நிற்கக்கூடிய மீடியேட்டர். அவருக்கு யாருக்கிட்ட வைக்கிறோமோங்கிறது தெரியாது. இவர் தான் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறார். அதனால நம் முன்னோர்கள் இது போன்ற செயல்கள் ஏதோ ஒன்று செய்வதனால் அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் ஒரு சிலருக்கு வந்து கல்யாண வயசாகியும் கல்யாணம் இருக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது, என்ன தொழில் செஞ்சாலும் நஷ்டமாவே போயிட்டு இருக்கும். அடுத்தடுத்து பெண் குழந்தையாவே பிறந்துட்டு இருக்கும், ஆண் வாரிசு இருக்காது. எந்த ஒரு காலகட்டங்களும் ஆஸ்பத்திரி செலவு வந்துகிட்டே இருக்கும். ஆஸ்பத்திரி இப்போ இவங்க அஞ்சு பேருக்கு என்ன தீர்வு? ஆக கடந்த காலத்தை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அஸ்ட்ராலஜி என்பது வருங்காலம் உரைக்கக்கூடியது. என் ஜாதகத்துல வருங்காலம் உரைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வருங்காலத்தில் இளைய தலைமுறையினர், வருங்கால சோதிடர்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது போன்ற துரோகங்களை இழைக்கக்கூடாது. இவர் போய் கெஞ்சி கேட்டிருக்கிறார், எனக்கு நிறைய அவுட்ஸ்டாண்டிங் இருக்கு, எனக்கு வந்து அதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன், அப்புறம் நம்ம எதுக்குறேன். எதுக்குமே அவர் கேட்கவே இல்லை அந்த மேனுஃபேக்சரர், எனக்கு தெரியாது. இப்போ என்னாச்சு, அவர் அஞ்சு ரூபா லாபத்துக்கு விற்று நிறைய பேர் அவுட்ஸ்டாண்டிங் அவனுக்கு பணம் கொடுக்கல, எல்லாம் டைரெக்டாக இங்கே கான்டாக்ட் ஆகிட்டான். இது போன்று வருங்கால சந்ததிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு மேனுஃபேக்சரருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இவர் போய் சேர்ந்துருவாரு. இவருடைய அடுத்த வாரிசுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவரும் நல்லா அதை வச்சு நல்லா கொழிப்பாரு. அதுக்கு அடுத்த வாரிசு பிறக்குது பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனை. இப்ப யார் munnor saabam விட்டது? இந்த மீடியேட்டர். இவர்னால் மேனுஃபேக்சரருக்கு சாபங்கள் போய் சேர்ந்து அவர் வந்து நல்லா கொழுத்து வாழ்ந்து, அவர் மகனும் கொழுத்து வாழ்ந்து, பேரன் அல்லது பேத்தி அல்லது வம்சம் தழைக்க முடியாமல் போய், இதுக்கு பேர் தான் ஊழ்வினை.
இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. munnor saabam எப்படின்னு என் நண்பர் கேட்டார். சரி, நான் உங்கள் ஊர்லேருந்தே அதை சொல்கிறேன். திருப்பூர்லேயே உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளரை எப்படி சாபம் விடுவாருங்கிறது பார்க்கலாம். ரைட், இன்னைக்கெல்லாம் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூற்றி முப்பத்தொன்று பார்க்கும் பொழுது ராபி நைன் மினிட்ஸ் இப்போதான் நான் எடுத்தேன், உடனே பார்க்குறேன். ஒம்பது நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாரு. இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி படப்பிடிப்பு. ஐயா வணக்கம், உங்கள் பதிவு எனக்கு மிக்க பயனுள்ளது. திருமணம் முடிவாக உள்ளது, வாழ்த்துக்கள். நான் பெண் பிள்ளை, மீனம், ரேவதி நட்சத்திரம். எனக்கு பார்த்துள்ள ஆண் கும்பம், சதய நட்சத்திரம். திருமணம் செய்யலாமே. உங்க நட்ச ஒரு ராசியிலிருந்து பனிரெண்டாவது ராசி, ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும். நான் உங்களுக்கு மீன ராசிக்கு எந்த மாப்பிள்ளை எந்த ராசி வரன் அமைக்கலாம்னு வீடியோ போட்டிருக்கேன். ஆலயம் மேட்ரிமோனி டிவி, அதில் போய் பாருங்கள். ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு என்னுடைய அனுபவங்கள்லாம் தொகுத்து வழங்கியிருக்கேன். வாழ்த்துக்கள், திருமணம் செய்யலாம். அடுத்தது கலையரசன், நன்றி கலந்த வணக்கங்கள் ஐயா. எனது கேள்விக்கு பதிலளித்து தீர்வு சொன்னதற்கு மிகவும் மகிழ்ச்சி. நீங்கள் சொன்னது அனைத்துமே உண்மை அப்படிங்கிறார். நான் பழக்கடை நடத்தி வருகிறேன். வெளிநாடு செல்வதற்கு முன் அனுபவம் கிடையாது. பழக்கடையை தவிர வேறு வேலை எதுவுமே தெரியாது. ஐயா, தொழில் செய்தே கடன்களை முடித்து விடுவேனா? எனக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர். அல்லது வெளிநாடு தான் செல்ல வேண்டுமா? அப்படி இல்லை, நீங்கள் வந்து பழக்கடைங்கிறது விரிவுபடுத்தி செய்யலாம், பழக்கடையை டெவலப் பண்ணலாம். வெளிநாடு தான் போகணுமாங்கிறதுனா ஒன் டு ஒன் ஒரு டைம் எனக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகத்தை நேரில் வந்து பாருங்கள், அல்லது ஃபோன்லேயே நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுங்க. இதில் டேட் ஆஃப் பர்த் எதுவுமே இல்லை, அதனால அந்த ஸ்க்ரீனில் போட்டு காட்ட முடியல. ஏற்கனவே நான் உங்களுக்கு பதில் சொன்னதுக்கு பதில் அனுப்பியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தது நூற்றி இருபத்தி நாலு பார்ட் கேள்வி பதிலில் கேட்டிருக்காங்க தில்ஷாத் பேகம் சார் வணக்கம். அஞ்சு பத்து மார்னிங் கொடுத்து ஃப்ரைடே அஞ்சு பத்து மார்னிங், கடகராசி, பூசம் ஸ்டார், கன்னி லக்கணம், stomach problem எப்போ சரியாகும் ப்ளீஸ் சொல்லுங்கள். எவ்வளோ ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் போயாச்சு அப்படிங்கிறாங்க. பர்த்து வந்து மூணு பத்து எண்பது. ரைட், எவ்வளவோ இது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று ப்ராப்ளம். ஏன் வயிற்று ப்ராப்ளம் வந்ததுன்னு பார்ப்போம். vayitru prachanai ஏன், இதுதான் கேள்வி. தில்ஷாத் பேகம், பிறந்த ஊர் போடலை, மூணு பத்து எண்பது.
மூணு பத்து எண்பது, அஞ்சு பத்து ஏஎம். பொதுவாக வயிறு என்பது வயிறு வந்து குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது குருவோட ஸ்டார், குருவோட நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. வயிறு என்றது குறிக்கக்கூடியது ரிஷப லக்கணத்திற்கு அடி வயிறு. அதே மாதிரி மேஷ லக்கணமாக இருந்ததுன்னா ஆப்தோமன், மேல் வயிறு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அதுக்குண்டான கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆறாம் பாவகம் கெட்டிருக்கும். இவங்களது வந்து லக்கணம் அப்படிங்கிறது கடக ராசி, பூச நட்சத்திரம், கன்னி லக்கணம் கொடுத்துட்டாங்க. அங்கே பார்த்தீங்களா டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் எவ்வளோ இதில் இருக்குன்னு. இந்த மாதிரி நேரத்தில் லக்கணத்தை ஊர்ஜிதப்படுத்திக்கணும். இவங்க பூச நட்சத்திரம், சுக்கிர திசையில ராகுனுடைய புத்தியில ராகுனுடைய அந்தரம், ராகு ரோகக்காரகன், அதை பற்றி அவர் கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து சந்திரன்னா உடம்பு, அதோட ராகு சேர்ந்ததுனால உடம்புல பிரச்சனை. இவங்க லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வயசான காலத்துல ரொமாட்டிக் கால், கணுக்கால் அது சார்ந்த நோய்கள் தான் வரும். இவங்க சொன்ன அந்த கடக ராசிக்கு வந்து பொதுவாக நெஞ்சு எரிச்சல், அதே மாதிரி அல்சர் சம்பந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாம் வரும். இது ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, stomach problem எப்போ சரியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. Hospital medicine no use, please reply sir, date of birth. இவங்க என்ன செய்யணும்னா லக்கணத்திலேயே குரு பிளஸ் சனி சூரியன் ராகு, இந்த சந்திரனோட ராகு சேர்ந்ததுன்னா நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். அந்த சந்திரன் அப்படின்னு ராகு வரும்போது ராகுனா குடல் சார்ந்தது, சந்திரனா உடம்பு. இந்த குடல் உள்ளுக்குள்ளார ஏதாவது சில அல்சர் புண்ணுகள் இருக்கலாம். நீங்க என்ன செய்யணும்னா மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மருத்துவம் இல்லைன்னா யுனானி மருத்துவத்துக்கு போங்க. இந்த யுனானியும் ஆயுர்வேதம் தான் கஷாயங்களாக கொடுப்பாங்க. ஆயுர்வேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷாயங்கள், அசோகாரிஷ்டம் அதெல்லாம் வந்து சித்தாவில் இருக்கும். அசோகாரிஷ்டம் சாப்பிடலாம் நீங்கள். அந்த அசோகா அரிஷ்டம் வந்து அந்த வயிற்று தொந்தரவுகளெல்லாம் சீக்கிரமாக குணப்படுத்தும். நீங்கள் இனிமேல் இந்த வீடியோ பார்த்த உடனேயே பக்கத்தில் எந்த ஊர்லன்னு தெரியல, யுனானி மெடிசன், அதையும் நபிகள் நாயகம் அவர்கள் போதித்த ஒரு யுனானி மருத்துவம், மிக அற்புதமான மருத்துவம். தன்வந்திரி மகரிஷி போதித்த அந்த ஆயுர்வேதிக் மெடிசன், இந்த ரெண்டுமே போங்க, சீக்கிரம் குணமாகி இதில் எங்களுக்கு பதிவு போடுவீங்க. அப்போ நான் உலகறிய செய்ய முடியும். கமெண்ட்ஸில் எழுதுங்க. வாழ்த்துக்கள் தில்ஷாத் பேகம். விரைவில் குணமடைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அடுத்தது ஷகிலா பானு அண்ணா வணக்கம்.
உங்கள் பதிலுக்கு மிக்க நன்றி. சகிலாபானு ஏதோ இந்த இதில் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எப்போ ரைட், உங்க வந்து பிரிந்து வேற பக்கம் போய் குடியிருக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நான் இப்போ பேசியிருந்தேன். நான் ஒரு முஸ்லீம் பெண், ரைட். உங்களுடைய ஓல்டு வீடியோ பார்த்து வருகிறேன். நான் ஜாதகம் கற்றுக்கொள்ள முடியுமா? என் மகன் இந்த எந்த சப்ஜெக்ட் எடுக்கலாம், என்ன குரூப்? இரண்டு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. கரெக்ட். அதாவது சாமி, முதல்ல வந்து நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு ஜோதிடத்துக்குள்ளார வரக்கூடாது. சோதிடம், அடுத்தது மருத்துவம், அடுத்தது நீதித்துறை. இந்த மூணையும் அறிந்தவர்கள், மூணில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு மதம் ஒன்று தெரியாது, மனித நேயம் மட்டுமே தான் தெரியும். மானுடம் வெல்ல சோதிடம் என்ன சொல்ல வருகிறது என்பது எங்களுடைய லாஜிக். எனக்கு கடவுள் சூரியனே. அதனால இந்த முஸ்லீம், கிறிஸ்டின், இந்துங்கிற வார்த்தையெல்லாம் விட்டுருங்க. You are a human, நான் ஒரு ஹியூமன், சரிங்களா? ஆக ஜோதிடம் கற்றுக்கொள்ளுதல் என்பது மிக எளிதுதான். ஆனால் கொஞ்சம் ஆர்வமும் தனிப்பட்ட திறமையும் அதே மாதிரி வழிகாட்டும் பண்பு. வழிகாட்டும் பண்பு ரொம்ப முக்கியம். ஏதாவது இடக்கு முடக்கா கேள்வி கேட்பாங்க. நான் ஜோசியரா நீ ஜோசியரா அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் வைத்தியரா நீ வைத்தியரான்னு கேட்கக்கூடாது. அவர் கேள்வி கேட்கும் நிலையில் அவருடைய நிலைப்பாடு ஜாதகத்தில் உங்களுக்கே தெரியும், நமக்கே. ஆக என்னை பொறுத்தவரை நாம் யாரிடமும் கோவப்படுவதில்லை. நேற்று ஒரு அம்மாட்ட பாருங்க, பத்து டைம் சொல்லியிருக்கேன், வயசாயிடுச்சு அவங்களுக்கு. இன்னைக்கும் போன் பண்ணி அந்த லாஜிக் என்னன்னு கேட்குறாங்க. அது ரெண்டு குடையவன் வந்து மூணு குடையவன் வீரியம் நீசமாச்சு அப்படிங்கும் பொழுது அது அவங்க நான் அந்த வார்த்தையெல்லாம் அவங்களுக்கு புரியல போகும். அதையும் பொறுமையாக சொல்லி எழுதி வாட்ஸ்அப் பண்ணி அனுப்பி விடுறேன். ரைட். ஆக ஜோதிடம் அறிய வேண்டும் என்பது இரண்டு விதம். நான் இதை பல ஜோதிடரிடம் ஜாதகத்தை பார்த்து அவர்கள் சரியாக என என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்காததால் நான் அந்த இருபத்தி ஒரு வயசுலேயே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக இன்று எல்லாருக்கும் வழிகாட்டுவதில் பெருமை அடைகிறேன். நான் பார்த்த விதம் என்னை பொறுத்தவரை என்னுடைய என்னை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு புரியும். கோள்களுக்கு தக்கவாறு உங்களை மாற்றிக்கொள்வது பரிகாரம் என்று சொல்லுகிறேன். கோள்களை எந்த காலகட்டத்திலும் மாற்ற முடியாது. இது மாதிரிலாம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கான்செப்டில் கற்றுக்கிட்டு சொல்கிறீங்களோ, சொல்றதுக்காக கற்றுக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. கண்டிப்பாக ஜோதிடத்துறை உங்களை வரவேற்கிறது. வாழ்த்துக்கள்.
அடுத்தது என்ன படிக்கலாம்? சோதிடம் அறியலாமா, சோதிடம் கற்கலாமா கேள்வி. நிறைய கற்றுக்கலாம். எல்லாரும் உள்ள வாங்க, இளைஞர்கள் வருங்கால சந்ததிகள் வாங்க. அழகாக நாங்கள்லாம் எப்படி வழிகாட்டுறோங்கிறது பாருங்க. அதே மாதிரி நீங்களும் யாரும் பயமுறுத்தாம பரிகாரம் செஞ்சே ஆகணும், இல்லைன்னா ஆண் உயிருக்கு ஆபத்து பெண் உயிருக்கு ஆபத்துலாம் சொல்லாம, உயிரை கொடுத்தவன் இறைவன், உயிரை எடுப்பவன் இறைவன், சோதிடன் அல்ல. அனுமானிப்பவன் ஜோதிடன், தீர்மானிப்பவன் இறை இறைவன். இந்த கான்செப்ட்லாம் எடுத்துக்கங்க வருங்கால ஜோசியர்களே. நீங்கள் பெரிய பிதாமகன் பீஷ்மர் மாதிரி நீங்கள் வந்துட்டு வர்றவங்கெல்லாம் பயமுறுத்தி விட்டு பரிகாரம் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எனக்கு அது நான் அதனால தான் என்னை தவிர மற்ற அஸ்ட்ராலஜர்களை நான் பெருசாக பெருசாக ஃபாலோ பண்ணுறதில்ல. முடிஞ்சால் என்னுடைய பா இதை வந்து நான் வருங்கால சந்ததிகள் அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த ஷகிலா பானு மாதிரி உள்ளவங்கெல்லாம் உருவாக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். போகும்பொழுது நிறைய பேர் அவங்களால பயனடைவாங்க. அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி, மீன லக்கணம். உங்கள் பையனுடைய படிப்பு எது மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா, மீன லக்கணாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க கரெக்டாக இவர் பேங்க் செக்டர் பேங்க் செக்டர் அதே மாதிரி அக்கௌண்ட் செக்டர், ஆடிட்டிங். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எஜுகேஷ்னல் நல்ல ப்ரொஃபஸர், படிச்சுட்டு நல்ல ப்ரொஃபஸராக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் the best, வாழ்த்துக்கள். அந்த மாதிரி எடுங்க, புரியுதுங்களா? ஆக காமர்ஸ் குரூப் எடுங்க, அவர் ஆடிட்டர் ஆக்குங்க, அல்லது பேங்க் அது சார்ந்த பேங்க் வேலைக்கு போகிற மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா ப்ரொஃபஸர் ஆக்கி விட்ருங்க. இது மூணு. ஐடி செக்டர் புதன் சூரியன் பதினொன்றாம் இடத்துல நல்ல ஸ்பெஷலிஸ்ட், அது நல்லா இருக்குது. அதனால த மீன லக்கணங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். மேச ராசி கொஞ்சம் வேகமாக இருப்பார், கோபமாக இருப்பார், படபடன்னு இருப்பார். அவரெல்லாம் ஒரு காலகட்டத்தில் கூப்பிட்டுவாங்க, அவர் நல்லா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். ஜெகதீசன் இரண்டு ஐந்து தொண்ணூற்றி நான்கு பிளேஸ் சென்னை. மனைவி எப்படி அமையும்? திருமணம் சொந்தத்திலா அந்நியத்திலா சொல்லுங்கள் ஐயா. அதாவது இந்த கான்செப்டே வந்து வந்தது மதுரையிலேருந்து தான் வந்தது. மதுரையில தான் அக்கால் மகளாக இருந்தாலும் தூக்கிடுவாங்க கல்யாணம் அந்த காலத்துல. மாமன் மகளாக இருந்தாலும் அக்கால் மகளாக இருந்தாலும் அத்தை மகனாக இருந்தாலும் முதல்ல முறை பையன்கிட்ட கேட்காம அனுமதி கேட்காம நீங்க எங்கேயுமே கல்யாணம் பண்ணக்கூடாது. என்னுடைய நண்பர் சொல்றாரு, சாமி பெரிய பையனுக்கு நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ணீங்க, வரனை அமைச்சு கொடுத்தீங்க, அவங்களும் எங்களை மாதிரி மதுரையிலேருந்து இங்கே மைக்ரேட் ஆனவங்க. ரெண்டாவது பையனுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஊர்லேருந்து சொந்தம்லாம் வந்துச்சு, எங்கள் ஊர் சொந்தத்தில் வந்து பொண்ணு எடுக்கலைன்னா இனிமேல் உறவு இதோட அத்துக்கு, உனக்கு திருப்பூர் தான் அங்கேயே இரு அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா மதுரையில் வந்து இந்த உறவு மீது ஒரு பிரியம் ஜாஸ்தி, சரிங்களா? ஆக அந்த அதில் வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து உறவா அந்நியமான்னு இப்படியே வந்து அப்படியே மய கும்பகோணம் சைடு அங்கே அந்த அந்த பதில் வந்துருச்சு. உறவுல அவமா உங்கள் லக்கணத்துக்கு ஏழு கூடையவன் புதனாக இருந்தால் தாய் மாமன் மகள், சூரியனாக இருந்தால் அத்தை மகள், அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஆக அந்த ஏழு குடையவன் புதன் சேர்க்கையில் இருந்தால் தாய் மாமன் மகள் மகன், அதே மாதிரி சூரியனோட சேர்ந்திருந்தால் இப்படி. ஓகே, உங்களுக்கு என்ன சேர்ந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு அஞ்சு தொண்ணூற்றி நாலு, ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, பதினேழு நாற்பத்தி எட்டு, சென்னை. துலாம் லக்கணம், ஏழாம் பாவகத்துல சூரியனும் புதனும் இருக்கு. ஏழாம் பாவாதிபதி இங்க செவ்வாய் வந்து குரு வீட்டில், சரிங்களா? அந்த ஏழாம் பாவாதிபதி வந்து உங்களுக்கு எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்தா அதுக்கு பனிரெண்டு, ஏழாம் தன்னிடத்திற்கு பனிரெண்டு. பொதுவாக இந்த குருவனுடைய பார்வை உறவுகளுக்கு அப்பாற்பட்டு புதிய உறவில புதிய சொந்தத்துல இந்த ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல உங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசையில கல்யாணம் நடக்கும், ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி நல்ல நிர்வாக திறமையுடைய பொண்ணு அமையும், படித்த பெண் அமையும். ஏழுக்குடையவன் குரு வீட்டில் இருப்பதால் பாரம்பரியத்தை மீறாதவளாக இருப்பார். அதே மாதிரி உறவுகளுக்கு அப்பாற்பட்டு புது உறவில் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள் ஜெகதீசன். அடுத்தது உமா மகேஸ்வரி. சார், என் ஜாதகம் இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, சூரிய திசை எப்படி இருக்கும்? இவங்க ஏற்கனவே அன்னைக்கு டேட்டா பர்த்து தப்பாக கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். குரு திசையை பற்றி கேட்டிருந்தாங்க. இருபத்தொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு காலை ஏழு மணி, சென்னை. கேள்வி பதில் நிகழ்ச்சி பொறுமையாக போகும். பொறுமை உள்ளவர்கள் பாருங்க.
அனுஷம் ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசி, நம்ம ஆளுமை தன்மை நிறைந்த ஒரு பெண்மணி இவங்க. ஹெவி ஸ்ட்ராங், எதா இருந்தாலும் கிணத்துல போட்ட கல் மாதிரி எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க. ரொம்ப முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், மிக சிறப்பாக செயல்படுவாங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பருக்கு அப்புறம் சூரியன் வருது. இந்த திசை வந்து அவங்களுக்கு நல்ல யோகம். ஷட்பலத்தில் சூரியன் நல்லாவே இருக்குது, பாவகத்தில் எங்கேயும் மாறலை. அதே மாதிரி சூரியன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஸ்டாரில் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்குது. என்ன மைனஸ்னா விரையாதிபதி ரெண்டில், காசு சேமிக்கவே முடியாது. எத்தனை காசு வந்தாலும் அத்தனையும் செலவாகிட்டு இருக்கும். பட் சூரிய திசை நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம், இது எல்லாத்தையும் தரக்கூடியது. இப்போ அடுத்தது நம்ம வந்து வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு ஒரு நாலு வீடியோ எடுக்கலான் இருக்கேன். அதாவது சூரியன் லக்கணத்தில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, எந்த லக்கணமும் வச்சுக்கோங்க, அது ஜாதகம் பார்க்கும்போது ஆராய்ச்சி பண்ணுவோம். லக்கணத்துல சூரியன் வந்துட்டாலே அங்க ஒரு நிர்வாகம், கடமை, கட்டுப்பாடு, கண்ணியம், இது எல்லாமே அங்க வந்துடுது உங்களுக்கு. அதே சூரியன் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா டோட்டலா நன்மையை தான் செய்யும், கெடுதல் செய்யாது. எனிவே நாம நூத்தி முப்பத்தொன்னு பார்த்தோம். இனி அடுத்த நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பகுதியில மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.